அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Foodie with Binu channel. இன்றைக்கி நம்ம வந்து கீரை கடைசல் எப்படி ரெடி பண்ணுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. பாருங்கள், சூப்பராகவே இருக்குது கீரை கடைசல். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க, எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இந்த கீரை வந்து மருந்தடிக்காத கீரையாக்கும். நம்ம ஃப்ரெண்டு வந்து நமக்கு கொடுத்தது, அவங்க வீட்டில் உள்ளது ஃப்ரெஷ்ஷாகவே நேற்றுக்கு பறித்து கொடுத்தாங்க. நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். இன்றைக்கி தான் வந்து நம்ம அதை கறி வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுக்கலாம். எல்லா கீரையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதையும் கட் பண்ணி எடுக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு முழு பூண்டு உரித்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட வந்து 4 பச்சை மிளகா வந்து காரத்துக்கு எடுத்திருக்கேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கப்புறம் 2 முழு தக்காளி வந்து அதையும் எடுத்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சிட்டோம். தக்காளி பழம் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு தான் நம்ம தக்காளி ரெண்டெண்ணம் சேர்த்துருக்கோம். கீரை கடைசலுக்கெல்லாம் ஒரு மண் சட்டி வச்சுக்கணுங்க. அப்போ தான் கடையிறதுக்கெல்லாம் வந்து ஈஸியாகவும் இருக்கும். நான் ஒரு கப்பு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து கீரையை போட்டாச்சு. ஒரு நெல்லிக்காய், சின்ன அளவு நெல்லிக்காய் அளவில் தான் புளி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். அது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து பூடு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். 2 தக்காளி பழம் அதையும் சேர்த்தாச்சு. அப்புறம் 4 பச்சை மிளகா வந்து காரத்துக்கு அதையும் சேர்த்துட்டோம். இப்போ அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு. இந்த குக்கரில் வைக்கலாம், ஆனால் குக்கர்லலாம் வைக்கிறத விடையும் மண் சட்டியில் வைக்கும்போது தான் நல்ல சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய தண்ணி விடவும் வேண்டாம், நம்ம பார்த்து பார்த்து கிளறியும் கொடுக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷம் கழிஞ்ச பிறகு நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம மத்து வச்சோ இல்லைன்னா பெரிய ஒரு கரண்டி வச்சோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஆனால் மத்து வச்சு கடைனா இதெல்லாம் ஃபஸ்ட் டைமாக இப்போ பண்ணுறோம் அந்த மத்து வச்சு. ஆனால் சூப்பராகவே நல்லா கடைஞ்சி வந்துரு பாருங்க. அதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு கோகோனட் ஆயில் தான் வந்து சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், முழு சோம்பு இதையும் சேர்த்து தாளிக்கிறதுக்கு போட்டாச்சு. அப்புறம் காஷ்மீர் சில்லி வந்து நம்ம பச்சை மிளகா போட்டதுனால வரமிளகா போட வேண்டாம். காஷ்மீர் சில்லி வந்து ஒரு நாலெண்ணம் எடுத்து நான் கை வச்சு கிள்ளி அதில் போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இதை வந்து மீடியமாக வைக்கணும், கறி ஒன்றும் விட்டுறக்கூடாது. நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்து ஒரு கபகபான்னு ஒரு மணம் வரும் பார்த்துக்கிடுங்க. அந்த ஸ்டேஜில் இதை வந்து நம்ம எடுத்து நம்ம சட்டியில் வந்து கீரை கடைசல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தாளிப்பை இதில் கொட்டிடணும். என்ன ஒரு வாசனை தெரியுமா! சாப்பாட்டுக்கு வேறு எந்த ஒரு கறியும் வேண்டாம். 2 பிளேட் சாப்பாடு அப்படியே பேசாமல் போயிடும். நம்ம வந்து ஏதாவது ஒரு கறி வச்சு சாப்பிட தான் ஆசைப்படுவோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.